வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் சோமநாதன் மடமேவி பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா முருகாச்சலம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாயமுதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி இருபத்தி நான்கு ஒருவழிபடாது என துவங்கும் சோமநாதன் மடம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் சோமநாதன் மடம் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தன தனன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தனதான. மொழியும் அடியார்கள் கோடி கூற கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. அடியேனு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப கணகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. முருகா அறிவை ஒரு பாகம் ஆன அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குல காலன் ஆகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர ஜலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. முருகா ஒரு வழிபடாது மாய இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம் உடலும் உயிர்த்தானும் ஆய் உன் உணர்வில் ஒரு கால்கிறாத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கன கோப கன கோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. முருகா அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குல காலன் ஆகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர ஜல ராசி வேக முனிவோனே மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப கனகோப எம படரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. சோமநாதன் மடமேவும் முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர ஜல ராசி வேக முனிவோனே மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. முருகா, அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரம சிவயோக தீரம் என முடியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே முருகா. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகால் நாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக பொருசூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகர ஜல ராசி வேக முனிவோனே மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாள் பழனாபுரி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். சோமநாத மடம் மேவும் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருலே சரம் சம்சம். எல்லாமே வல்ல எம்பெருமான் பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகா முருகா முருகா. பழனியாண்டவனே அரோகரா.